சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்க நூறு சதவீதம் உரிமை இருக்கு. ஆனால் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதுனால சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு யார் ஒழுங்கீனமா நடந்து கொள்ள சொன்னாங்க? அப்ப நீங்க முதல்ல ஒழுங்க கத்துக்கோங்க. நீங்க ஒழுங்கா இருந்தா இன்னொருத்தன் டக்குன்னு வந்து குதிக்க முடியாது இல்லையா? பதினாலு பேர் சஸ்பெண்ட் பண்ணது அவருடைய முறையற்ற ஒழுங்கீனமான நடத்தைக்காக. அண்ணாமலை கேட்டார், ஐயா நாலாயிரம் கோடி எப்படி செலவழிச்சீங்க என்று நாங்கள் கணக்கு கேட்போம், நீங்கள் சொல்ல வேண்டும்னு ஒண்ணு. நான் கணக்கு காட்ட மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? லஞ்ச லாவண்யங்கள், ஊழல், முறைகேடு எல்லாம் நடந்திருக்குன்னு அர்த்தமா? Fridge, washing machine, L E D T V தண்ணியில நாசமா போச்சே. அப்ப இதுக்கெல்லாம் நஷ்ட ஈடு யாரு? அரசாங்கம் தானே கொடுக்கணும். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேல எனக்கு நஷ்டம். இப்ப நீ கொடுக்கக்கூடிய ஐயாயிரம் ரூபாயில நான் என்ன செய்ய முடியும்? திமுக ஆட்சியை பொறுத்த மட்டும் இந்த இயற்கை பேரிடரை முழுமையாக கணிக்கவில்லை, சமாளிக்க தவறிவிட்டது. கியூஆர் கோடு சாராயத்துக்கு என்னத்துக்கு? சாராய பாட்டில் அது வேணுமா? எதை எதையோ நவீனப்படுத்த வேண்டி இருக்கு. ஆனா அதை எல்லாத்தையும் விட்டு விட்டு சாராய பாட்டில நவீனப்படுத்திக்கிட்டு இருக்க. அது மிக சுலபமா எல்லாருக்கும் கிடைக்கணும். இந்தியால எந்த மாநிலத்திலையும் இப்படி செய்ய பயப்படுவான். ஆனா தமிழ்நாட்டுல திமுக அரசு அப்படி செய்ததுன்னா இதை விட கொடூரமான கொடிய நடவடிக்கை இருக்க முடியாது.
T N news twenty four digital நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பிஎஸ்என்எல் தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு இளங்கோ பிச்சாண்டி. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், இப்போ வந்து தமிழகத்துல பாத்தீங்கன்னா இந்த பேரிடர் காலத்துல வந்து தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டுச்சா? ஏன்னா மத்திய குழு வந்து ஆய்வு செஞ்சப்போ சொல்லியிருக்காங்க சிறப்பாக செயல்பட்டுச்சு அப்படின்னு. உங்களோட கருத்து என்ன சார்?
இல்ல, மத்திய குழு உறுப்பினர் என்ன சொன்னார் என்பதை நான் பொருட்படுத்த விரும்பலை. ஏன்னா நான் இங்கு இருக்கக்கூடியவன். இந்த வெள்ளமானது எவ்வளவு காலம் இருந்தது, எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்திருச்சு. வெறும் ஐயாயிரம் கோடி ரூபாய் தானே மத்திய அரசுட்ட மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் கேட்கிறாரு. இந்த கணக்கே வந்து தப்பான கணக்குங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் அவ்வளவு இண்டஸ்ட்ரியும் அழிஞ்சு போச்சு. எல்லாம் தரைத்தளத்தெல்லாம் மூழ்கி செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. அவ்வளவு மிஷினும் பாழா போச்சு. ஒரு மிஷின் வந்து எண்பது லட்சம் ரூபா, ஒரு கோடி ரூபா, ஒன்னேகால் கோடி ரூபா உள்ள அவ்வளவு மிஷினும் பத்து நாள் தண்ணியில் அப்படியே முங்கி நாசமாக போச்சு. Beyond repair. இப்போ ஒரு முதலாளி தன்னுடைய எண்பது லட்சம் ரூபா மதிப்புள்ள மிஷின் நாசமாக போன பின்னால் அவரால் இண்டஸ்ட்ரியை நடத்த முடியுமா? அப்போ என்ன ஒன்றும் ஆட்டோமேட்டிக்காக இழுத்து மூடிட்டு போவான். ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் நூறு பேர் வேலை பார்க்குறானே, அப்போ கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை உடனடியாக போச்சுன்னு சொல்லி பல இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் உள்ள யூனியன் லீடர்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஏன்னா அவர்களுக்கெல்லாம் அரசாங்கம் வந்து நீங்கள் நஷ்ட ஈட்டு கொடுக்கணுமா இல்லையா? அப்புறம் மழை பெஞ்சு பள்ளமான பகுதிகளில் தண்ணி வந்து பத்து நாள் சாக்கடை தண்ணியோட கலந்து அதை வடிக்க முடியாமல் போய் வீட்டில் உள்ள சோஃபா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா சோஃபா சுத்தமாக நாசமாக போச்சு. Fridge, washing machine, L E D T V, சுவரில் தொங்க விட்ட எல்இடி டிவி என்னாச்சு, தண்ணியில் நாசமாக போச்சே. அப்போ இதுக்கெல்லாம் நஷ்ட ஈடு யார்? அரசாங்கம் தானே கொடுக்கணும். மழை வெள்ளம் பாதிப்பு வராத தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது. அப்போ இயற்கை பேரிடர் வந்து போச்சு, உங்களால் தடுக்க முடியல. அப்போ எனக்கு இவ்வளோ நஷ்டம் ஆகி போச்சே. என் வீட்டு சோஃபா நாலாயிரம் ரூபா அது போச்சு, என் ஃப்ரிட்ஜு பன்னெண்டாயிரம் ரூபா போச்சு, என்னுடைய வாஷிங் மிஷின் மூவாயிரம் ரூபா அது போச்சு, பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு எல்இடி டிவி வாங்கினேன், அந்த சுவரில் தொங்கிட்டு இருக்கு பாருங்க, அது போச்சு. கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரத்துக்கு மேலே எனக்கு நஷ்டம். இப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய ஐயாயிரம் ரூபாயில நான் என்ன செய்ய முடியும்? எனவே இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் கேளுங்க மத்திய அரசுல, அதை வாங்குங்க, அதுக்கேற்ற நஷ்ட ஈட்டை கொடுங்க. இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அங்கே பாதிக்கப்பட்ட பகுதிகள் அந்த இண்டஸ்ட்ரியை திரும்ப திறக்கணும் இல்லாமல் அவ்வளவு மிஷின் நாசமாக போன மிஷின்லாம் திரும்ப கொண்டு வரணும்ல, அதுக்கு நீங்கள் என்ன உதவி செய்ய போறீங்க? அப்போ இது எதுவுமே இல்லாமல் இருக்கிற போது மத்திய குழு உறுப்பினர் இதையோ சொன்னாருங்கெல்லாம் நான் பொருட்படுத்த முடியாது. திமுக ஆட்சியை பொறுத்த மட்டும் இந்த இயற்கை பேரிடரை முழுமையாக கணிக்கவில்லை, சமாளிக்க தவறிவிட்டது என்பதுதான் உண்மை.
இந்த நாலாயிரம் கோடிக்கு வந்து வெள்ளை அறிக்கை வந்து எதிர்கட்சிகள் கேட்கும் போது தமிழக அரசா இருக்கட்டும், இல்ல அமைச்சர்களா இருக்கட்டும், முதலமைச்சரா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு கடந்து போயிட்டு இருக்காங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, கடந்து போனால் மக்கள் கடந்து போகலைங்க. ஏன் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழிக்கப்பட்டு விட்டது, ஒரு சொட்டு தண்ணி நிற்காது பாருங்க. கொடுத்த நாலாயிரம் கோடி ரூபாயில தொண்ணூத்தைந்து சதவீதம் வேலை முடிந்து விட்டது என்று சென்னை நகருக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய மாண்புமிகு அந்த மேயர், வணக்கத்துக்குரிய மேயர் பிரியா, அந்த பெண்மணி அவர்கள் சொன்னாங்க. அமைச்சர் சொன்னாரு, முதல்வர் ஸ்டாலின் சொன்னாரு, நாலாயிரம் செலவழிச்சிட்டோம்னு. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை கேட்டார், ஐயா நாலாயிரம் கோடி எப்படி செலவழிச்சீங்க என்று நாங்கள் கணக்கு கேட்போம், நீங்கள் சொல்ல வேண்டும்னு ஒன்ன கே என் நேரு அமைச்சர் வந்தார். இல்லைங்க, நாலாயிரம் கோடி செலவழிக்கல, ஆயிரத்து சில்வானம் தான் செலவழிச்சோம், ஒரு கால் பாகம் வேலை அவ்வளோதான் முடிஞ்சிருக்கு, இன்னும் வேலை முடியலைன்னு அவர் சொல்றார். ஆக முதல்வர் சொல்வது ஒன்று, மேயர் சொல்வது ஒன்று, கே என் நேரு சொல்வது ஒன்று, எல்லாம் ஒன்றுக்குள்ள முரண்பாடு. ஒரு அரசு எந்திரத்தில் முதல்வர் ஒரு மாதிரியும் இன்னொரு அமைச்சர் ஒரு மாதிரியும் சொன்னால் அது எப்பேற்பட்ட முரண்பாடு. ஏன் உங்களால் ஒரு நியாயத்தை சொல்ல முடியல? அப்போ நீங்கள் சொல்வது உண்மை அல்ல. அப்போ உண்மை எங்களுக்கு வேணும், மக்களுக்கு தெரியணும். அப்போ நீங்கள் வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க. ஏங்க பணத்தை கொடுக்குறான் மத்திய அரசு, நீங்கள் செலவழிக்கிறீங்க, எப்படி செலவழிச்சீங்க இன்னும் கணக்கு கேட்டால் காட்டணுமா இல்லையா? அதுக்கு தானே வெள்ளை அறிக்கை என்பது என்ன, கணக்கு காட்டு. நான் கணக்கு காட்ட மாட்டேன்னு சொன்னா அப்போ என்ன அர்த்தம்? லஞ்ச லாவண்யங்கள், ஊழல், முறைகேடு எல்லாம் நடந்திருக்குன்னு அர்த்தமாகிவிடும். எனவே வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும், அது கட்டாயம்.
சார், இப்ப தமிழக அரசு பார்த்தீங்கன்னா மது பாட்டில் வந்து கியூஆர் கோடு வந்து அறிமுகப்படுத்த இருக்கிறது.
இதனால வந்து பலரும் வந்து மது போதைக்கு அடிமையாகலாம் அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, கியூஆர் கோடெல்லாம் இதுக்கெல்லாம் சாராயத்துக்கு எதுக்குங்க? கியூஆர் கோடு, குயிக் ரெஸ்பான்ஸ் கோடுன்னு சொல்கிறதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ப்ளஸ் டூ படித்த பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த கோடு வந்து சாராயத்துக்கு என்னத்துக்கு? சாராய பாட்டில் அது வேணுமா? அது தேவையில்லை. எனவே இதெல்லாம் நவீ எதை நீங்கள் நவீனப்படுத்தணும்? எதை எதையோ நவீனப்படுத்த வேண்டியிருக்கு. ஆனால் அதை எல்லாத்தையும் விட்டு விட்டு சாராய பாட்டில் நவீனப்படுத்திக்கிட்டு இருக்க, அது மிக சுலபமாக எல்லாருக்கும் கிடைக்கணும் என்பதற்காக நீங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணுற. இது மிக மிக மோசமான, இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இப்படி செய்ய பயப்படுவான். ஆனால் தமிழ்நாட்டில் திமுக அரசு அப்படி செய்ததுன்னா இதை விட கொடூரமான கொடிய நடவடிக்கை இருக்க முடியாது. இதை வன்மையாக கண்டிக்கணும். இது உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கப்படணும். சாராயம் வாங்குவது என்பது கடினமான ஒரு காரியமாக இருக்கும்.
சார், இப்போ அந்த கியூஆர் கோடு எதுக்கு அமல்படுத்துறாங்கன்னா, இப்போ அந்த பாட்டில கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பத்து ரூபாய் வந்து கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக தான். இப்போ ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனா இருக்கட்டும், காலேஜ் படிக்கிற பையனா இருக்கட்டும், கீழே இருக்கிற ஒரு பாட்டில கொண்டு போய் கொடுத்தா அவனுக்கு அந்த லாபத்துக்காக தானே கொண்டு போய் கொடுப்பான். இப்போ நாளைக்கு வந்து அவன் அந்த அது மூலியமா வந்து அடிஷன் ஆவான் இல்லைங்களா?
அதாங்க, இதை நீங்கள் கியூஆர் கோடு போட்டு
நான் டெட்ரா பாக்கெட்ல கொண்டு வரேன்னாங்க. இப்போ வந்து திரும்ப மதுலயே வந்து அவங்களோட கொள்கையெல்லாம் போயிட்டு இருக்குங்களே.
அதான் நிறைய எக்கச்சக்கமான அந்த காலத்தில் இருந்த மாதிரி அந்த தண்ணி பா தண்ணி வந்து எப்படி வரும்னா ஒரு ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் விற்றாங்க ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ சாராயம் கிட்டத்தட்ட அந்த பேட்டர்னில் கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. இப்போ கியூஆர் கோடு போட்டு பாட்டிலெல்லாம் கலெக்ட் பண்ணுவான் சின்ன பசங்க. உட்காந்து நேராக என்ன பண்ணுவான், கொண்டு போய் கடையில் போடுவான். அதில் வந்து நூறுரூவா கிடைக்குதுன்னு வைங்க, அதில் ஒரு குவார்ட்டர் என்ன தொண்ணூறுரூவான்னு நான் எனக்கு சரியாக தெரியல, கேள்விப்பட்டேன். அதை வாங்கி சாப்பிடுவான். இது எதுக்கு? இப்போ இதெல்லாம் வந்து நிச்சயமாக கைவிடக்கூடிய நாணத்தகுந்த ஒரு செய்கை.
இப்போ தமிழக அரசு பார்த்தீங்கன்னா நினைக்கும் இடத்தெல்லாம் வந்து கலைஞர் கருணாநிதியினோட உருவப்படத்தையோ இல்லை வந்து சிலையை வந்து நிறுவனம் அப்படின்றதுக்காக பல பேரோட இடத்துல வந்து கையாளுவதாக வந்து ஒரு குற்றச்சாட்டு வருகிறது சார். இது எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் இதெல்லாம் நியாயமற்றது, நேர்மையற்றது, முறையற்ற செய்கை. இப்போ மாடர்ன் தியேட்டர்ஸ் இன்னும் சேலத்தில் இருக்குது. ஆரம்ப காலத்தில் கருணாநிதி அவர்கள் அந்த சினிமா கம்பெனியில் வேலை பார்த்தார். அந்த திரைப்படங்களுக்கு வசனம் எழுதுகிற வேலையை பார்த்திருக்கிறார். அது மந்திரி குமாரி போன்ற படங்கள் என்று இந்த சினிமா வரலாறு தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, கருணாநிதிக்கு ஒரு சிலை வைக்க போகிறோம், அவர் வேலை பார்த்த அந்த இடம் இருக்கு இல்லையா, மாடர்ன் தியேட்டர்ஸு, எனவே எனக்கு இவ்வளவு இடத்த கொடுங்க என்று சொல்லி அங்கே அந்த சினிமாக்காரங்களை, அந்த தியேட்டர்காரங்களை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி கருணாநிதியோடு காலகாலமாக சம்பந்தப்பட்ட ஒவ்வொருவரும் அவருடைய சிலையை வைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் அவங்களுடைய சொத்துக்களை பறிமுதல் பண்ணுவது, அபகரிப்பது என்கிற வேலை நடக்குது. இது நாணமற்ற செய்கை. இது உடனடியாக கைவிடணும். இப்படிப்பட்ட செய்கையில் ஈடுபட்டவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும்.
மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேரிடர் இருந்து சென்னை மக்கள் வந்து வெளியிலே வரல. ஆனா வந்து பார்த்தீங்கன்னா திமுக இன்னைக்கு வந்து ஒரு கொடிக்கம்பத்தை நட்டு ஒரு உயிர் பலி ஆயிருக்கு, மின்சாரம் பாய்ந்து உயிர் பலி ஆயிருக்கு. இது வந்து சரியா தவறா சார்? இந்த நேரத்துல வந்து கொடிக்கம்பத்தெல்லாம் நிறுவுறதெல்லாம்
இல்லை, அதெல்லாம் தேவையற்றது. அதாவது எது என்ன நடந்தாலும், எவன் செத்தாலும், எவன் பொண்டாட்டி தாலி அறுத்தாலும் எங்க வேலை நடக்கணும், எங்களுடைய ஓட்டு வங்கி அரசியல் நடக்கணும் என்பதுதான் திமுகவினுடைய நினைப்பா இருக்கு. இது மக்கள் விரோத போக்கு, தொழிலாளி விரோத போக்கு, நியாயமற்ற போக்கு, அருவருக்கத்தக்க போக்கு. இதை திமுக கைவிட வேண்டும். இல்லைன்னா மக்கள் திமுகவை கைவிடுவாங்க.
இப்போ மக்களோட நிலைமை எப்படி சார் இருக்கு? தேர்தல் வந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்?
இன்னும் கூட்டணி அமைப்புகள் எப்படி என்பதெல்லாம் இன்னும் ஒரு ஃபார்முக்கு வரலை. இப்போ இரு இப்போ இருக்கக்கூடிய கூட்டணி அடிப்படையே வருகிறது என்று வைத்துக்கொண்டால் எத்தனை முனை போட்டி வருகிறது என்பதெல்லாம் திட்டவட்டமாக தெரிந்தால்தான் ஓரளவுக்கு நம்ம ரீசனபிள் ஸ்பெக்குலேஷன் என்கிற அடிப்படையில் நாம் கணிக்க முடியும். அது அதற்கு இன்னும் வாய்ப்பு வரலை. ஏன்னா இப்போது கணிப்பது என்பது அது கணிப்பு இல்லை, அது ஆருடம். இப்போ எங்களை பொறுத்த மட்டும் நான் ஆருடம் சொல்வதில்லை. கணிப்புகள் வர வேண்டும் என்று சொன்னால் இன்னும் சற்று பொறுத்திருக்க வேண்டும். ஆனால் திமுகவுக்கு இந்த வரக்கூடிய தேர்தல் சுலபமான தேர்தலாக இருக்காது. ஏனென்று சொன்னால் திமுக அரசின் மீது மிக கடுமையான அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. இந்த வெள்ளத்தை அவர்கள் சரியாக சமாளிக்கவில்லை. அது மட்டுமில்லாமல் நிறைய எல்லா விஷயத்திலையும் விலைவாசிகள் ஏறிவிட்டன, பத்திரப்பதிவு கட்டணம் ஏறிவிட்டது, மின் கட்டணம் ஏறிவிட்டது, எல்லா இதுலையும் ஏற்றிட்டாங்க. எனவே அது மக்களுக்கு நிச்சயமாக ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம் அல்ல. எனவே மக்களுடைய அதிருப்தி எப்படி வருகிறது என்று என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இந்த அமைச்சர் செந்தில் பாலாஜியோட காவல் நீட்டிப்பு வந்து ஜனவரி நாலாம் தேதி வரைக்கும் நீட்டிச்சு வச்சிருக்காங்க. அவர் ஏன் சார் அமைச்சர் பதவியிலேயே வச்சிருக்காங்க?
அது நியாயமற்ற செய்கைங்க. இன்னொன்று, அவர் அமைச்சராக இருக்கிற வரைக்கும் அவருக்கு எங்கே போனாலும் பெயில் கிடைக்காது. ஏன்னா ஒரு ஆளுக்கு அரெஸ்ட் ஆகி ஆறு மாதம் ஆச்சு. ஜூன் மாதம் பதினாலாம் தேதி செந்தில் பாலாஜியை கைது பண்ணாங்க. இப்போ எத்தனை மாதம்? July, August, September, October, November, December. December பதினாலு ஆறு மாதம் முடிஞ்சு போச்சு. இன்னும் அவர் அமைச்சராக இலாகா இல்லாத அமைச்சராக இருக்கிறாருன்னா அவருக்கு அவ்வளவு செல்வாக்கு இருக்கு. இப்போ அவ்வளவு செல்வாக்கு இருப்பதனால அவர் சாட்சிகளை கலைத்து விடுவார். எனவே பெயில் கொடுக்க மாட்டாங்க. பெயில் கிடைக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும்? முதல் வேலையா அமைச்சர் பதவியை இவர் ராஜினாமா பண்ணணும். அதையும் அவர் பண்ணலை. பெயில் கிடைக்க வாய்ப்பு இல்லை.
சார் இப்போ அகிலேஷ் யாதவ், உத்தவ் தாக்கரே பார்த்தீங்கன்னா மின்னணு வாக்கு இயந்திரங்களை பார்த்தீங்கன்னா பழையபடி வந்து கொண்டு வரணும்னு சொல்றாங்க. மின்னணு வாக்கு இயந்திரங்களே தேவையில்ல, பழையபடி வந்து அந்த முறைகளை கொண்டு வர சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க இதை?
இல்லை, வாக்குச்சீட்டு முறை, காகித ஓ வாக்குச்சீட்டு பயன்படுத்தி அதெல்லாம் பழைய கற்காலம். இது மீண்டும் இன்றைக்கு மாட்டு வண்டியில் போக முடியுமா? இன்றைக்கு நம்ம எதில் போய்கிட்டு இருக்கோம்? வந்தே பாரத் ரயில் வந்தாச்சு. எனவே இந்த நாளுக்கு நாள் நவீனமாகி கொண்டிருக்கணும். அப்படி இருக்கிற போது நீங்கள் பழைய வாக்குச்சீட்டு முறை என்பது அவர்களுக்கு என்னென்னா பூத் கேப்சர் மூலமாக என்ன பண்ணலாம், அவர்கள் நிறைய வேண்டிய ஓட்டுகளை வேண்டிய விதமாக போட்டுக்கலாம். அதெல்லாம் போட்டு தான் அவங்க ஜெயிச்சாங்க. இப்போ அதற்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்லுகிற போது அவர்கள் பழைய இது வேணும்னு கேட்குறாங்க. அதெல்லாம் அறிவியலுக்கு எதிரானதுங்க. இப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த என்டிடிவியினுடைய அதிபராக இருந்தார் இல்லையா டாக்டர் பிரணாய் ராய். பிரணாய் ராய் தெரியும் இல்லையா?
இந்தியாவுடைய முதல் செஃபாலஜிஸ்ட். செஃபாலஜின்னா தேர்தல் முடிவு கணிப்பியல், அதாவது தேர்தல் முடிவை கணிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த செஃபாலஜிஸ்ட் அவர். டாக்டர் பிரணாய் ராய் ஒரு புக் எழுதியிருக்காருங்க, வெர்டிக்ட் அப்படின்னு அந்த புத்தகத்துக்கு பேர். ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட புத்தகம். அதில் அவர் மிக தெளிவாக சொல்றார், அமெரிக்காவினுடைய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களை விட இந்திய மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பாதுகாப்பானவை, இதில் மோசடி பண்ண முடியாது, முறைகேடு பண்ண முடியாது என்று தெளிவாக சொல்லியிருக்கார். சொன்னது யாருன்னா காங்கிரஸ் ஆதரவாளர் என்று அறியப்படக்கூடிய டாக்டர் பிரணாய் ராய். அப்புறம் கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் எம்பி, அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பாதுகாப்பானவை. அப்புறம் ஓவைசி தெரியும் இல்லையா, ஹைதராபாத்துக்காரர், மஜ்லிஸ் கட்சின்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு, இஸ்லாமிய அடிப்படைவாத கட்சி. அவர் சிங்கப்பூர்ல போய் பாரிஸ்டர் படித்தவர். அவர் மிக தெளிவாக சொல்றார், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பாதுகாப்பானவை, சிறந்தவை, அவற்றில் மோசடி பண்ண முடியாது என்று சொல்றார். ஆனால் மோசடி பண்ண முடியும்னு சொல்லக்கூடியவர் யாருன்னா உத்தவ் தாக்கரே, வாரிசு அரசியலில் வந்தவர். எனவே அவர் சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு முதல் முதல்ல டாக்டர் மன்மோகன் சிங் தான் வந்து இந்த ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிக்கும் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் மூலம் தேர்தல் நடந்தபோது அவர் தான் பிரதமராக வந்தார். மீண்டும் அவர் தான் வந்தார் ரெண்டாயிரத்தி நாலில், ரெண்டாயிரத்தி ஒன்பதில், ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி வர்றாரு. எனவே கிட்டத்தட்ட நாலு அகில இந்திய தேர்தல் ஐநூற்றி நாற்பத்தி மூணு மக்களவை தொகுதிக்கும் நடைபெற்ற தேர்தலில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் பயன்படுத்தப்பட்டு அது நிலைபேறு உடையதாகிவிட்டது. அதை இனிமேல் மாற்றலாம் முடியாது, மீண்டும் பழைய கற்காலத்துக்கு போக முடியாது. உத்தவ் தாக்கரேயும் அகிலேஷ் யாதவும் சொல்வது நியாயம் இல்லை. அவர்களுக்கு மிக நல்லா தெரியும், இதெல்லாம் காரணம் இல்லைன்னு நல்லா தெரியும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல அன்னைக்கு இருந்த தலைமை தேர்தல் கமிஷனர் அவர் என்ன பண்ணார், எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்தார். வாங்க வாங்க வாங்க, இன்விடேஷன் கொடுத்தாருங்க. இன்விடேஷன் கொடுத்து வாங்க, நீங்கள் எங்களுடைய இவிஎம்ஐ ஹேக் பண்ணி காட்டுங்கன்னு சொன்னார். அதுக்கு இவிஎம் சேலஞ்சுன்னு பேர். இந்தியாவில் உள்ள எல்லா கட்சியும் கூப்பிட்டோம், ஒருத்தர் கூட போகலைங்க. அந்த இவிஎம் சேலஞ்சு ஏற்றுக்கிட்டு நாங்கள் ஹேக் பண்ணுறோன்னு யாருமே போகலை. எனவே யாராலும் இந்திய தேர்தல் ஆணையம் பயன்படுத்தக்கூடிய வாக்குப்பதிவு எந்திரங்களை யார் எவராலும் முறைகேடு பண்ண முடியாது, மோசடி பண்ண முடியாது. ஒரு சின்னத்துக்கு விழுந்த வாக்கு அந்த சின்னத்துக்கு தான் போய் சேரும். அது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட விஷயம். எனவே உத்தவ் தாக்கரே போன்ற வாரிசு அரசியலில் வந்தவங்க இந்தியாவில் இன்னைக்கு வாரிசு அரசியல் அடி வாங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த உண்மையை அவர் ஒத்துக்கணும். அந்த பழியை தூக்கி இவிஎம்ல போடலாம் என்பதெல்லாம் இனிமேல் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இப்போ ரெண்டாயிரத்தி பாஞ்சு விட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மழை வந்து குறைவு தான் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. இப்போ கூவம் ஆற்று பகுதியில பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஒரு குடியிருப்பு பகுதியில் இதை கட்ட வந்து அனுமதி கொடுத்துருக்குது. தன் சொந்த லாபத்துக்காக கொடுத்து இப்போ வந்து இந்த மழைக்கே வந்து சென்னை தத்தளிச்சுது. இப்போ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
எல்லா விதமான ஆக்கிரமிப்புகளும் அகற்றப்பட வேண்டும், இடித்து தகர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற போது புதிதாக அனுமதி கொடுப்பது என்பது நியாயமே இல்லாதது, புத்தி பேதலித்த நிலையில் செய்யப்படக்கூடிய காரியங்கள். நீங்கள் புதிதாக எந்த இடத்துக்கும் ஏரிகள், நீர்நிலைகள், குளங்கள் இவற்றின் மீது கட்டடம் கட்டுவதற்கான அனுமதி என்பது கிடையவே கிடையாது என்று தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு சட்டத்தை ஏற்றி ஒவ்வொரு வில்லேஜ் பஞ்சாயத்துக்கும் நீங்கள் அதை அனுப்பணும். நான் சென்னையில் மட்டும் சொல்லலை, கூவத்தில் மட்டும் சொல்லலை, எல்லா இடத்துலையும் அப்படி தான் பண்ணணும் என்று நான் சொல்கிறேன். அதற்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே ஆக்கிரமிப்புகளை முடிந்த அளவுக்கு நீங்கள் இடிக்கணும், அகற்ற வேண்டும். இதை ரெண்டையும் செய்யணும். இல்லைன்னு சொன்னால் அடுத்து இன்னொரு மழை வந்தால் இதை விட நிலைமை மோசமாகும்.
பார்லிமெண்ட்ல ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. இது வரைக்குமே வந்து பிரதமர் மோடி அவர்கள் எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்காம, தகவல் தெரிவிக்காம இருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
இப்போ நாடாளுமன்ற தாக்குதலை பொறுத்த மட்டும் அது சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய விஷயம் அல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இதே டிசம்பர் பதிமூணாம் தேதி அன்றைக்கு அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அடல் பிஹாரி வாஜ்பாய் காலகட்டத்தில் அந்த தாக்குதல் நடந்தது. இன்றைக்கு மீண்டும் அதே தேதியில் நடந்திருக்குது. இதற்கு முன்னால அமெரிக்காவில் ஒருத்தர் இருக்கிறார், காலிஸ்தான் தீவிரவாத தலைவர். அவருடைய பேரு குருபரன்வன் சிங் பன்னுன். அந்த பன்னுன் என்று சொல்லக்கூடிய அந்த காலிஸ்தான் தீவிரவாத தலைவர் டிசம்பர் மாதம் தெளிவாக சொன்னார், ஆறாம் தேதி அன்னைக்கு இந்திய நாடாளுமன்றத்தின் மீது அதே டிசம்பர் பதிமூணாம் தேதி அன்றைக்கு தாக்குதல் தொடுப்போம், இந்திய நாடாளுமன்றத்தின் அஸ்திவாரத்தை அசைத்து காட்டுவோம் என்று சொன்னவர் பன்னுன். அப்போ அவர் சொன்ன பின்னால நீங்கள் அதை கணக்கில் எடுத்து இந்த தாக்குதலை தவிர்த்திருக்கணுமா இல்லையா? இதை தவிர்க்கக்கூடிய ஒன்று தானே. இப்போ வெடிகுண்டு வச்சுட்டான், குண்டு வெடிச்சதுன்னு சொன்னால் ரைட்டு. இங்கு ஒரு மஞ்சள் புகை கேனிஸ்டர் சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். கேனிஸ்டர்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு குழாய் சிலிண்டர் வடிவத்தில் இருக்கும். சிலிண்டர் வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த குழாய்க்கு பேர் கேனிஸ்டர். இப்போ அதில் கண்ணீர் புகை குண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, டியர் கேஸ் ஷெல், அதை மாதிரி ஒன்று கொண்டு வந்து மஞ்சள் புகையை நாடாளுமன்றத்தில் விசிட்டர்ஸ் கேலரியிலேருந்து தொம்முன்னு குதித்து நாடாளுமன்றத்தில் மக்களவையில் அதை காட்டினாங்க, புகையை வெளிவிட்டாங்க ரெண்டு பேர். அதே நேரத்தில் வெளியில் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் அவங்க ரெண்டு பேர், அவங்க அதே மாதிரி மஞ்சள் புகையை அங்கே மிகப்பெரிய அளவுக்கு வெளியிட்டாங்க. இப்போ அதை செக் பண்ணி அனுப்பியிருக்கணுமா இல்லையா? மெட்டல் டிடெக்டர்னு சொல்லும்போது அது என்ன பண்ணுன்னா உலோகம் இருந்தால் கண்டுபிடிக்கும். பொதுவாக அந்த கேனிஸ்டர் எல்லாமே மெட்டல் கேனிஸ்டராக இருக்கும். ஆனால் மெட்டல் கேனிஸ்டரை கண்டுபிடிச்சிருவாங்க என்பதற்காக பிளாஸ்டிக்கில் கேனிஸ்டர் வச்சிருக்கிறான். அதில் அந்த கண்ணீர் புகை மாதிரி அந்த மஞ்சள் புகையை அடைத்து வைத்திருக்கிறான். அதை ஷூ காலுக்கு அடியில் பாதுகாப்பாக வச்சிருக்காங்க. அதை கண்டுபிடிக்காதது அடிமுட்டாள்தனம். ஒரு செக்யூரிட்டின்னு சொன்னால் அதை கண்டுபிடிக்கணுமா இல்லையா? அப்போ அது என்ன செக்யூரிட்டி? இது இது மிக மிக மோசமானது, மன்னிக்க முடியாத குற்றம். யார் அந்த கால் ஷூக்களில் காலணிகளில் மறைத்து வைத்திருக்கக்கூடிய பிளாஸ்டிக் குழாய் என்று சொல்லக்கூடிய பிளாஸ்டிக் கேனிஸ்டர், அந்த கேனிஸ்டரை கண்டுபிடித்து அதை தடுக்க தவறியது மிக மிக மோசமான மன்னிக்க முடியாத ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ். இன்றைக்கு கடைசியாக கிடைத்த தகவல் படி ஏழு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அதில் கடைசியாக பாருங்க, அதில் ஒருத்தர் லலித் ஜா, கல்கத்தாவில் உள்ளவர். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னால், அங்கே உள்ள ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் தபஸ் ராய் என்று சொல்லக்கூடிய மம்தா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏ, அந்த கட்சியினுடைய தலைவர், அவரும் இவரும் ஒன்னா சேர்ந்து போட்டோ எடுத்திருக்காங்க. எனவே இரண்டு பேருக்கும் ஏற்கனவே தொடர்பு இருக்குது. எனவே இதுல திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற எதிர்கட்சிகள் இதில் அவர்களுக்கு என்ன தொடர்பு இருக்குங்கிறத கண்டிப்பாக ஆராயணும். அது மட்டும் இல்லாமல் அந்த விசிட்டர்ஸ் பாஸ் கொடுத்தவர் யார்? மைசூர் எம்பி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அந்த எம்பி பிரதாப் சிம்ஹா. பிரதாப் சிம்ஹா என்கிற அந்த எம்பி, ஐயா, அந்த பையனுடைய ஐயா, அவங்க தகப்பனார் வந்து கேட்டாரு, அதனால் நான் கொடுத்தேன். அவர் கொடுத்ததில் எந்த விதமான மேலஃபைடு இன்டென்ஷன், தீய உள்நோக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தீய உள்நோக்கம் இல்லாவிட்டாலும் கூட சம்பவம் நடந்து போச்சு. சம்பந்தப்பட்டவங்களை U A P A, unlawful activities prevention act, அதில் கைது பண்ணியிருக்கீங்க. நாலு கட்ட பாதுகாப்பு இருக்குன்னு சொன்னாங்க. பழைய இதில் ரெண்டு கட்ட பாதுகாப்பு தான். அப்போ நாலு கட்ட பாதுகாப்பு இருந்தும் இவ்வளவு சுலபமாக ஜஸ்ட் லைக் that வந்து விசிட்டர்ஸ் கேலரிக்கு வந்து அங்கேருந்து குதிச்சு, அப்போ அந்த குதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கலாமா சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று, அந்த காலத்தில் ஜவஹர்லால் நேரு காலத்தில் ஜவஹர்லால் நேரு பாராளுமன்றத்தில் பேசினார்னா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய என்னால் அதை கேட்க முடியாது. இன்னைக்கு அப்படி இல்லை. மக்களவை ப்ரொசீடிங்ஸ் அவ்வளவும் ஒளிபரப்பு நடக்குது. எந்த டிவியில் எந்த பட்டிக்காட்டு ஊரில் நீங்கள் ஒரு டிவியை திருக்கினாலும் மக்களவை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் அப்படியே எல்லோரும் பேசுறது வரும். இந்திய மக்களவை மட்டும் இல்லைங்க, பாரக் ஒபாமா அவர் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் எடுத்த போது இங்கே நம்ம ஊரில் உள்ள பட்டிக்காட்டு ஊர்களில் எவ்வளவோ பாம்படம் போட்ட பாட்டிங்கெல்லாம் அதை பார்த்தாங்களா இல்லையா? அப்போ இன்னைக்கு தொலைக்காட்சி வந்த பின்னால், இணையதளம் வந்த பின்னால், இங்கே ஒளிபரப்பு வந்த பின்னால் மீண்டும் பாராளுமன்றத்தை நேரடியாக போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த விசிட்டர்ஸ் கேலரி எதுக்கு? சரி, விசிட்டர்ஸ் கேலரி இருந்தால் கூட அங்கே ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு போலீஸ் வந்து இருக்கணுமா இல்லையா? அது ஏன் இல்லை? இதில் மிக கடுமையான சட்டங்களை பயன்படுத்துங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தொடர்பு இருக்கு பாருங்க. ஏழு பேர் பிடிபட்டாங்க. அவர்கள் ஜஸ்ட் லைக் தட்லாம் ஒன்றும் செய்யலை, வெல் பிளான்டு, மிக மிக திட்டமிட்ட சதி. எனவே அந்த சதியினுடைய உள்நோக்கம், தொடர்புகள் எல்லோரையும் அம்பலப்படுத்தி அவர்களுக்கு மிக கடுமையான தண்டனை கொடுக்கணும். அது கொடுக்காதவர் யாருக்கும் பெயில் கொடுத்துடக்கூடாது. பெயில் கொடுக்க முடியாத சட்டப்பிரிவுகளை தேசிய பாதுகாப்பு சட்டம் எதுக்கு வச்சிருக்கீங்க? அமித்ஷா அவர்களே, நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் எதுக்கு?
அந்த சட்டத்தில் அந்த ஏழு பேரையும் கைது பண்ணணுமா இல்லையா என்பதை நான் இங்கே இந்த விஷயத்தில் அழுத்தம் திருத்தமாக நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
இப்போ அந்த கைது பண்ணியிருக்கவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தண்டனை கொடுக்கப்படும்? ஆயுள் தண்டனை கொடுக்கப்படுமா இல்ல தூக்கு தண்டனை விதிக்கப்படுமா? எந்த மாதிரியான மோடி வந்து ரியாக்ஷன் கொடுப்பாரு?
மரண தண்டனை என்பதோ தூக்கு தண்டனை என்பதோ இதில் கொடுக்கப்பட மாட்டார். ஆயுள் தண்டனை கொடுக்கப்படலாம் என்பதெல்லாம் இன்னும் சார்ஜ் ஷீட்டே போடலை. எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் போட்டு என்னென்ன சட்ட பிரிவுகளின் கீழ் அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது என்று நம்ம பார்க்கணும். இதில் உயிர் பலி இல்லை, எனவே மரண தண்டனைக்கு இடமில்லை. மற்றபடி மிக கடுமையான தண்டனை ஆயுள் தண்டனை வரை கொடுத்தால் கூட அதில் ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா நாடாளுமன்றம் என்பது நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் சொந்தமான ஒரு இடம். அதை ஒருவன் தாக்குதல் தொடுக்கிறான். அதுவும் அதே டிசம்பர் பதிமூணு காலிஸ்தான் தீவிரவாதிகளுக்கும் இந்த கைது செய்யப்பட்ட ஏழு பேருக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்குமா?
அப்ப தீவிரவாதிகளுக்கு தொடர்பு இருக்குங்களா?
நிச்சயமா. அது இல்லாமல் இவங்க ஏன் செய்ய போறாங்க அதை? காலிஸ்தான் தீவிரவாதி நான் சொன்னேன்ல, அமெரிக்காவில் உட்கார்ந்துருக்காருங்க அவர். அவர் இந்தியாவில் இல்லை, அல்லது அந்த அமிர்தசரஸ் அந்த ஊரில் இல்லை, பஞ்சாப் மாநிலத்தில் இல்லை, அமெரிக்க நாட்டு குடிமகன், அமெரிக்க குடியுரிமை வாங்கியாச்சு. அதற்கப்புறம் இந்தியாவை பற்றி அவருக்கு என்ன அக்கறை? போலித்தனமான அக்கறை. இந்திய நாடாளுமன்றத்தின் அஸ்திவாரத்தை நான் அசைத்து காட்டுவேன், டிசம்பர் பதிமூணாம் தேதி அன்றைக்கு ஆன் ஆர் பிஃபோர் டிசம்பர் பதிமூணு அதை செய்வேன்னு சொன்னார். இன்னைக்கு அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. இது one plus one is equal to டூங்கிறது மாதிரி ரொம்ப சிம்பிள் மேட்டர். காலிஸ்தான் தீவிரவாதிக்கும் புன்னன் என்ற அந்த தீவிரவாதிக்கும் இவர்களுக்கும் உள்ள தொடர்பை கண்டுபிடிக்கணும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த தீவிரவாதி புன்னுனை இந்தியாவுக்கு கொண்டு வந்து இந்திய நீதிமன்றம் அவரை விசாரணை செய்யணும்.
இந்த சமயத்துல உளவுத்துறை வந்து சரியா வேலை செய்யலன்னு சொல்றீங்களா?
ஆமாம், நிச்சயமா. ஏன்னு சொன்னால், ஏன் நீங்கள் அந்த எல்லா பேப்பர்லையும் வந்தது, நீங்கள் பாருங்கள். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய காலிஸ்தான் தீவிரவாதியாக இருக்கக்கூடிய புன்னுன் என்பவர் மிக தெளிவாக சொன்னார், இந்தியாவுக்கு பாடம் கற்பிப்பேன், இந்திய ஜ ஜனநாயகத்தினுடைய அஸ்திவாரத்தை அசைத்து காட்டுவேன், இதை டிசம்பர் பதிமூணாம் தேதி செய்வேன் அல்லது அதற்கு முந்தி செய்வேன். அதே தேதியில் நடந்துச்சா இல்லையா? அப்போ அவன் தெளிவாக சொல்லி எல்லா பத்திரிகைகளையும் வந்த பின்னால் இன்டெலிஜென்ஸ் சீஃப் வந்து நாடு முழுக்க அதை ஒரு உஷார்படுத்தி இருக்கணுமா இல்லையா? இதில் சம்பந்தப்பட்டவர்கள், நேரடியாக மறைமுகமாக உதவி செய்தவர்கள் எல்லாரையும் பிடிச்சி உள்ள வைக்கணும். ஒருவர் கூட இந்த லிபரல் புருஷ அவுட்லுக்கில் விடுபடக்கூடாது.
இந்த பதினாலு எம்பிக்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பதினாலு எம்பிக்களுமே வந்து தங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் மக்களவையில வந்து அமளியில் ஈடுபட்டாங்க. அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்ப பாஸ் கொடுத்தவர் வந்து உள்ள இருக்காரு. நாங்க வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் நாங்க வந்து போராட்டம் பண்ணோம், எங்களை எதுக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாங்க.
இல்லை, பதினாலு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது நியாயம். இப்போ பதினாலு எம்பிக்கு மட்டும் பாதுகாப்பு இல்லைன்னு இல்லைங்க, ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கும் பாதுகாப்பு இல்லை. ராஜ்யசபா எம்பி இரநூத்தம்பது பேர் இருக்காங்க, அவங்களுக்கு மட்டும் என்ன பாதுகாப்பு இருந்துச்சு? ரெண்டு பேர் சர்வ சாதாரணமாக ஒரு கேண்டீனில் போய் நம்ம டீ சாப்பிட்ற மாதிரி வந்து விசிட்டர்ஸ் கேலரியில் உட்காந்து தம்முன்னு கீழே குதிச்சு அங்கே ஷூவில் இருந்து அந்த கேனிஸ்டர், அதாவது அந்த குழாயை எடுத்து அதை அமுக்கி அந்த இடத்துல முழுக்க மஞ்சள் புகையை கொண்டு வந்தானா இல்லையா? எவ்வளவு ஜஸ்ட் லைக் that எவ்வளோ சிம்பிளாக செஞ்சுட்டு போயிட்டான். அப்போ அவ்வளவு செய்து செய்யக்கூடிய அளவுக்கு அவனால் முடிஞ்சிருக்கா இல்லையா? அப்போது அது யாருடைய தப்பு, அது எப்படி வந்தது, எல்லாம் யோசிக்கணுமா இல்லையா?
இல்ல, இப்போ அந்த எம்பிக்கள் வந்து எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் கோஷம் போட்டாங்க. இது வந்து அடக்குமுறையில வந்து மத்திய அரசு செயல்பட்டுச்சா அவங்க வந்து சஸ்பெண்ட் பண்ணது?
இல்லை, இது அடக்குமுறையெல்லாம் ஒன்றும் இல்லை. நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் இந்த ஒழுங்குக்கு உட்பட்டு நடக்க வேண்டும். எம்பிக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நான் அதெல்லாம் மறுக்கலை. அவர்கள் சொல்லுகிற முறையீடு நியாயம். சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்க நூறு சதவீதம் உரிமை இருக்கு, கேட்டது நியாயம். ஆனால் ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதுனால சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு யார் ஒழுங்கீனமாக நடந்து கொள்ள சொன்னாங்க? அப்போ நீங்கள் முதல்ல ஒழுங்கை கற்றுக்கோங்க. நீங்கள் ஒழுங்காக இருந்தால் இன்னொருத்தன் டக்குன்னு வந்து குதிக்க முடியாது இல்லையா? எனவே எல்லா விஷயமும் எல்லோரும் ஒழுங்காக இருக்கணும். எனவே பதினாலு பேரை சஸ்பெண்ட் பண்ணது அவருடைய முறையற்ற ஒழுங்கீனமான நடத்தைக்காக, அது நியாயம். அதே சமயம் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஐயா என்று அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்ட எம்பிக்கள் கூக்குரல் இடுவது அதுவும் நியாயம்.
இதுவரை எங்களோட இணைந்து கேட்ட கேள்விகளுக்கு பொறுமையா பதில் கூறியதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
நன்றி.